தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையினர் நல மற்றும் மறுவாழ்வு சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். சென்னை எழும்பூர் ராஜரத்னம் விளையாட்டரங்கம் அருகில் தமிழ்நாடு முன்னாள் மத்திய ஆயுத காவல் படையினர் நல மற்றும் மறுவாழ்வு சங்கத்தின் சார்பில் முன்னாள் வீரர்களின் நலன் மற்றும் உரிமைகள் தொடர்பான கோரிக்கைகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டம் தலைவர் விஜயகுமார் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் துணைத் தலைவர் தமிழரசன், முதன்மை செயலாளர் மனோகரன், பொதுச் செயலாளர் செல்லசாமி, பொருளாளர் பூரணச்சந்திரன், துணை பொருளாளர் தமிழ்ச்செல்வன் ஆகியோர் கலந்து கொண்டு கண்டன உரை நிகழ்த்தினார்கள். அதன் பின்னர் முதன்மை செயலாளர் மனோகரன் செய்தியாளர்களிடம் பேசுகையில், சங்க தலைவர் விஜயகுமார் அறிவித்தபடி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது என்றும், எங்கள் கோரிக்கையான ஒன்றிய உள்துறை அமைச்சகம் இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பனிரெண்டு அன்று அறிவுறுத்தியபடி முன்னாள் ராணுவ வீரர்களுக்கு வழங்கப்படும் அனைத்து சலுகைகளும் முன்னாள் மத்திய ஆயுத காவல் படை வீரர்களுக்கு வழங்கலாம் என அறிவுறுத்தலின் மீது தமிழக அரசு முடிவெடுக்காத நிலையில் உள்ளது என்றும், அதன் மீது விரைந்து நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு உரிய சலுகைகள் வழங்கிட வேண்டும். தமிழக முதல்வர் தமிழ்நாட்டில் உள்ள பத்து லட்சத்திற்கும் அதிகமான மத்திய ஆயுத காவல் படையினரின் கோரிக்கையை கேட்க நேரம் ஒதுக்கிட வேண்டும். மேலும் தமிழக மத்திய ஆயுத காவல் படை வீரர்களின் குழந்தைகளுக்கு கல்வி பயில ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு செய்து தர வேண்டும் என்றும், அரசு வேலைவாய்ப்பில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும். மேலும் எங்களுக்கு வீட்டு வரி, தண்ணீர் வரி, தொழில் வரி உட்பட அனைத்திற்கும் விலக்கு அளிக்க வேண்டும் என்றும், எங்களுக்கு தனி நல வாரியமும் அமைச்சரும் நியமிக்க வேண்டும் என்றும், எங்கள் குறைகளை நிவர்த்தி செய்ய மாதந்தோறும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியர் தலைமையில் கூட்டம் நடத்த வேண்டும். ஓய்வு பெற்ற வீரர்களுக்கு மருத்துவம் மற்றும் மறுவாழ்வு மையம் உறுதி அளிக்க வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறுவதாக கூறினார். இதில் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் என ஐநூறுக்கும் அதிகமானோர் கலந்து கொண்டனர்.
எல்லை காக்கும் வீரர்களுக்கு நீதி வேண்டும், நீதி வேண்டும். மத்திய அங்கீகாரம் கொடு. எங்கள் கோரிக்கையை தீர்த்து வைக்க நல வாரியம் அமைத்திடு. நாட்டின் இறையாண்மை நாட்டின் இறையாண்மை காத்த எங்களை நிற்கதியாய் விடுவது ஏன்? அமைத்திடு, அமைத்திடு, நலவாரியம் அமைத்திடு. குறை தீர்க்கும் முகாம் அழைத்திடு, அழைத்திடு, அழைத்திடு. கல்வியில் இடஒதுக்கீடு அளித்திடு.
மற்றும் மத்திய அரசிற்கு எங்களது கவனத்தை கொண்டு சேர்க்கும் விதமாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் பதினோரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த கவன ஈர்ப்பு போராட்டம் நடைபெற்றது. இதில் எங்களது சங்கத்தின் சார்பாக பதினோரு கோரிக்கைகளில் இரண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு மத்திய அரசு கொடுத்த ஆபீஸ் மெமரண்டத்தின் மீது முடிவெடுக்க கோரியும், ஒன் ரேங்க் ஒன் பென்ஷன் மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கும் கொடுக்க வலியுறுத்தியும், தற்போது பணியில் உள்ள மத்திய ஆயுத காவல்படை வீரர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்த கோரியும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. எங்களது குறைகளை கேட்டறிய தமிழக முதல்வர் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி எங்களது குறைகளை ச- ந- சரி செய்து தரவும், எங்களுக்கு ஒரு எங்கள் பிரச்சனைகளை தீர்க்க நலவாரியம் அமைத்து தரவும் உங்கள் வாயிலாக தமிழக முதல்வருக்கு கோரிக்கை வைக்கப்படுகிறது.
என்ன கோரிக்கை சார் வச்சிருக்கீங்க?
எ- எங்களுக்கு வேலை வாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு வேண்டும் என்றும், மாநிலத்தில் நலவாரியம் அமைக்கவும், எக்ஸ் சர்வீஸ்மேன் அந்தஸ்து வழங்க கோரியும், இராணுவத்திற்கு கொடுக்கப்படுகின்ற சலுகைகளைப் போலவும் எங்களுக்கும் கொடுக்க வேண்டும்.
நலவாரி, வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவம்.
வேலைவாய்ப்பு, கல்வி, மருத்துவத்தில் இடஒதுக்கீடு அளிக்கவும் கோரிக்கை வைக்கிறோம்.
எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க சார்?
இந்த போரா இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் நானூறுக்கும் அதிகமான மத்திய ஆயுத காவல்படை வீரர்கள் கலந்து கொண்டார்கள். இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம் T N C A P F வாரா நடத்தியது. எங்களுக்கு கூடிய விரைவில் எங்களுக்கு நல சங்கமும் எங்களது கோரிக்கைகளும் வலியுறுத்த கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து வரும் கட்டத்தில் மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளோம். நன்றி, வணக்கம்.
எத்தனை ஆண்டு காலமா இதுக்காக போராட்டம்?
ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு கொடுக்கப்பட்ட ஆபீஸ் மெமரண்டம் பதினான்கு ஆண்டுகளாக எந்த ஒரு அமலும் படுத்தவில்லை, எந்த ஒரு முடிவு எடுக்காமல் செய்ய செய்யப்படுகிறது. கடந்த நான்கு வருடங்களாக நாங்கள் இந்த தமிழக அரசையும் மத்திய அரசையும் எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்ற கோரி கோரிக்கை வைத்துக் கொண்டிருக்கிறோம். இதுவரை எந்த அரசும் எங்களது கோரிக்கைக்கு செவிசாய்க்கவில்லை. ஆகையால் முதல் முறையாக இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தியுள்ளோம். வரும் காலங்களில் இதுபோன்று மிகவும் அதிகமான வீரர்களை கொண்டு மத்திய அரசின் கவனத்தை பெற நாங்கள் கவன ஈர்ப்பு போராட்டம் நடத்துவோம்.
அடுத்த கட்ட
அடுத்த கட்டம் அஹ், வருகின்ற ஜனவரி அல்லது மே மாதம் தலைமை முடிவு செய்யும் அந்த தேதியில் நாங்கள் மிக பிரம்மாண்டமான ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் செய்வோம், போராட்டத்தை செய்வோம். சா மனோகரன், முதன்மை செயலாளர், தமிழ்நாடு மத்திய ஆயுத காவல்படை நல மற்றும் மறுவாழ்வு சங்கம்.